ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Top 50 தமிழ் கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை பெரிய புராணம். தமிழில் சதுரகராதி எனும் அகர முதலியை வெளியிட்டவர். சரியான விடை வீரமாமுனிவர். தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என கூறியவர். சரியான விடை மாக்ஸ் முல்லர். எழுத்து எனும் இதழை தொடங்கி நவீன தமிழ் மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர். சரியான விடை சீசு செல்லப்பா. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வெத் என அழைக்கப்படுபவர். சரியான விடை வாணிதாசன். வகிசா, அப்பர், தண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர். சரியான விடை திருநாவுக்கரசர். இளங்கோவடிகள் யாரை தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூற் புலவன் என்றெல்லாம் அழைப்பார்? சரியான விடை சீர்தலை சாத்தனார். வாழ்வினிற் செம்மையை செய்பவ நீயே என்ற பாடலை தமிழ்த்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்ட அரசு எது? சரியான விடை புதுவை அரசு. இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என கூறியவர். சரியான விடை முனைவர் எமினோ. காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். சரியான விடை சென்னிக்குளம் அண்ணாமலையார். அதியமானின் தூதுவராக ஔவையார் சென்றதை கூறும் நூல். சரியான விடை புறநானூறு. வெய்ப்புறு தோல் என்ற சொற்றொடரில் வெய் என்பதன் பொருள். சரியான விடை மூங்கில். முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்தில் இருந்து வைணவத்திற்கு மாற்றியவர். சரியான விடை திருநாவுக்கரசர். தேசபக்தன், நவசக்தி ஆகிய இதழ்களை நடத்தியவர். சரியான விடை திருவிகா. காக்கும் கை காராளர் கை இத்தொடரில் காராளர் என்பதன் பொருள். சரியான விடை உழவர். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு என கூறியவர். சரியான விடை அறிஞர் அண்ணா.
பூங்கொடி, வீரகாவியம், ஊன்றுகோல் ஆகிய நூல்களின் ஆசிரியர். சரியான விடை முடியரசன். உரையிடையிட்ட பாட்டுடைய செய்யுள் என அழைக்கப்படும் நூல். சரியான விடை சிலப்பதிகாரம். கபிலரை வாய்மொழி கபிலர் என புகழாரம் சூட்டியவர். சரியான விடை நக்கீரர். tamil 3000 என அழைக்கப்படும் நூல். சரியான விடை திருமந்திரம். ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? சரியான விடை 16. தந்தை பெரியார் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர். சரியான விடை பாரதிதாசன். இக்கால ஔவையார் என அசலாம்பிகை அம்மையாரை அழைத்தவர் யார்? சரியான விடை திருவிக்கா. குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர். சரியான விடை கபிலர். சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர். சரியான விடை பாரதியார். தமிழ்நாட்டு தாகூர் என அழைக்கப்படுபவர். சரியான விடை வாணிதாசன். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில் என்று கூறியவர். சரியான விடை பாரதியார். நடுவண் அரசு முத்துராமலிங்க தேவருக்கு எப்போது அஞ்சல் தலை வெளியிட்டது? சரியான விடை 1995. பிரித்தெழுதுக. தாய்மை அன்பிரனை. சரியான விடை தாய்மை கூட்டல் அன்பின் கூட்டல் தனை. பிரித்து எழுதுக. பேரண்டம். சரியான விடை பெருமை கூட்டல் அண்டம். தவறானதை தேர்ந்தெடுக்க. சரியான விடை காய்கறி வெட்டு. பிரித்து எழுதுக. திருவருட்பா. சரியான விடை திரு கூட்டல் அருள் கூட்டல் பா. கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. பொருள் கூறு. நரவம். சரியான விடை தேன். சோழ நாடு என்பதன் மருவு. சரியான விடை சோநாடு. இலக்கண குறிப்பு. கடிதம் அனுப்பினால். சரியான விடை இரண்டாம் வேற்றுமை தொகை. வயலில் ஆடுகள் மேய்ந்திலா என்பது எவ்வகை வாக்கியம்? சரியான விடை எதிர்மறை வாக்கியம். கூறு என்பதன் வினையெச்சம். சரியான விடை கூறி.
எழுகை என்பதன் வேறு சொல். சரியான விடை எழு. வயலில் ஆடுகள் மேய்ந்திலாமல் இரா என்பது எவ்வகை வாக்கியம்? சரியான விடை பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல என்பதன் பொருள். சரியான விடை எதிர்பாரா பயன். புக்கா என்பதன் வேர் சொல். சரியான விடை புகு. வி என்ற ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை காண்க. சரியான விடை மலர். கொடியே என்பது எவ்வகை வாக்கியம்? சரியான விடை விழித்தொடர். மா, பலா, வாழை ஆகியவை முக்கனிகள் என்பது எவ்வகை வாக்கியம்? சரியான விடை தனி வாக்கியம். கயல்விழி ஆடினாள் என்பது எவ்வகை வாக்கியம்? சரியான விடை தன்வினை வாக்கியம். மருமகள் வழி மானியம் என்பது. சரியான விடை நகைச்சுவை நூல். துப்பாக்கி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர். சரியான விடை கண்ணதாசன். ஒரு முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என பாடியவர். சரியான விடை மருதகாசி. வாடிவாசல் எனும் நாவலின் ஆசிரியர். சரியான விடை சேசு செல்லப்பா. 50 வினாக்களில் எத்தனை வினாக்களுக்கு சரியான விடை அளிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோக்கு Namathu Arivu சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.